இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.
Maharashtra மாநிலம் நாசிக்கில் இடைவிடாத கனமழையால் பல இடங்களை வெள்ளம் சூழ்ந்துள்ளது. வாகனங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. முதலில் அது தொடர்பான காட்சிகளை பார்க்கலாம்.
वो बाजू लगा हुआ है, इसलिए थोड़ा देर अभी टिका हुआ था। ये बाजू रहता है ना।
இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் விவரிக்க கேட்போம். ரமேஷ், இப்ப நாசிக்ல இருக்கக்கூடிய காட்சிகளை திரையின் வாயிலாக பார்க்க முடிகிறது. அங்க கார் உள்ளிட்ட கனரக வாகனங்களே அடித்துச் செல்லப்படக்கூடிய ஒரு சூழலையும் பார்க்க முடிகிறது. இப்ப மக்களுடைய பாதுகாப்புக்காக செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகள் என்ன?
மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரு 2-3 நாட்களாகவே நல்ல மழை பெய்து வருகிறது. குறிப்பாக மும்பை, புனே, தானே, நாசிக் உள்ளிட்ட இடங்களில் கனமழை காரணமாக சாலைகளில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதுல நாசிக் அதிகமான அளவு மழை பொழிவை சந்தித்திருக்கிறது. அதாவது நடப்பு ஆண்டுல ஒரு பருவமழை முழுவதும் பெய்யக்கூடிய மொத்த நீர்ல 75% மழை நாசிக்ல கடந்த 2-3 நாட்களில் மட்டுமே பெய்திருப்பதாக கூறப்படுகின்றது. இதன் காரணமாக கோதாவரி நீர்பிடிப்பு பகுதியில் நீர் வரத்து அதிகரித்து கோதாவரி ஆற்றில் நீர் பெருக்கும் அதிகரித்திருக்கிறது. அங்கு வெள்ளம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. இதனால் அந்த வெள்ள நீர் ஊருக்குள் வந்து பல குடியிருப்புகள் முழுவதுமாக மூழ்கி போயிருக்கிறது. குடியிருப்பு பகுதியெல்லாம் கிட்டத்தட்ட கழுத்தளவு நீர் மிதக்கிறது. அங்க இருக்கக்கூடிய பல வாகனங்கள் நீரில் மூழ்கி போயிருக்கின்றன. இது ஒரு புறம் இருக்க, அந்த ஆற்றங்கரையை ஒட்டி அமைந்திருக்கக்கூடிய பல கோவில்களும் கூட நீரில் மூழ்கி இருப்பதாக அங்கிருந்து வரக்கூடிய தகவல்களும் காட்சிகளும் தெரிவிக்கின்றன. இதனால் பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கை பரவலாகவே பாதிக்கப்பட்டிருக்கிறது. அரசின் சார்பில் சில குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்படுகிறது. இந்த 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 நீர்களை வடிகால்களை முறையாக அரசு பராமரிக்கவில்லை, இதனால் மக்கள் சிரமத்திற்கு ஆளாக நேரிடுவதாக மக்கள் பொதுவாக குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். இருப்பினும் அங்கு தொடர்ச்சியாக மழை பெய்து வருவதால் மக்களுடைய இயல்பு வாழ்க்கை என்பது சற்று சவாலானதாக மாறி போயிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.